நம்ம அம்மா சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தா, நமது ஆலயத்தில் திருமணம் கைகூடாதவங்க வந்து இங்கே வந்து வேண்டுதல் பிரார்த்தனை வச்சு 3 பௌர்ணமிக்கு மாலை எடுத்து போட்டு அம்மனுக்கு வழிபாடு செஞ்சு திருமணம் அம்பாள் வந்து கூடிய சீக்கிர விரைவில் வந்து அம்பாள் வந்து திருமணம் கைகூடி முடிச்சு வச்சுருவாங்க. நம்ம அம்பாள் வந்து நிறையா பேர் வந்து இந்த வேண்டுதல் பிரார்த்தனை வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க நம்ம கோயிலில். திருமணம் முடிஞ்ச உடனே தம்பதியராக கணவர் மனைவி 2 பேருமே வந்து குத்து விளக்கு எடுத்து வச்சு நெய் ஊற்றி தீபம் பற்ற வச்சு ஆலயத்தை 3 சுற்றி சுற்றி அம்பாள்கிட்ட அந்த விளக்கை சமர்ப்பணம் பண்ணிட்டு போகிறது வந்து நம்ம கோயிலில் வந்து சமயபுரத்தா கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகும் நம்ம கோயிலில். மற்றபடி மேலும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்க வேண்டுதல் வைக்கிறது, தொட்டில் கட்டுறது, மற்ற பஞ்சப்பிரகார திருவிழா, இந்த மாதிரி சிறப்பு நம்ம சித்திரை திருவிழாவில் சிறப்பம்சங்கள்லாம் நிறையா இருக்குது. வருடந்தோறும் சித்திரை முதல் செவ்வாய் வந்து நம்ம அம்மனுக்கு பூச்சாட்டுதல் விழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் செவ்வாய் வந்து கொடியேற்றம் நடத்தி மூன்றாம் செவ்வாய் வந்து அம்மனுக்கு சக்தி அழைத்தல் மகா பூஜை நடைபெறும் நம்ம அம்மனுக்கு. இதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா தாய் வீட்டு சீர்கொடுத்தல் விழான்னு ஒன்று இருக்குது நம்ம அம்மனுக்கு. நம்ம மாரியம்மன் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அன்றைக்கி ஒரு பொண்ணு மாதிரி அவங்க அன்னைக்கு இந்த இந்த தாதகாப்பட்டி மக்களுக்கே வந்து நம்ம அம்மா வந்து ஒரு பொண்ணு மாதிரி அன்னைக்கு வந்து அம்பாள் வந்து காட்சி தருவாங்க அம்பாள். எல்லாருமே அவங்கவுங்களால முடிஞ்சது புடவை, பித்தளை பொருள், சில்வர் பொருள், மாவிளக்கு தட்டம் எல்லாம் அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ப கொண்டு வந்து ஒவ்வொருத்தர் வீட்டில் இருந்து அம்மனுக்கு வந்து சீர் கொண்டு வந்து வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது 2ஆம் தேதி வருகின்ற மே 2 அம்மனுக்கு பஞ்சப்பிராகார திருவிழா. இது பண்டிகை நிறைவின் காரணமாக இந்த ஃபங்க்ஷன் வந்து நடத்தப்படும். இந்த பண்டிகை நிறைவு பஞ்சப்பிராகாரம் அப்படின்னு இந்த அம்பாளுக்கு ஏன் இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, யார் வீட்லேயும் அன்னத்துக்கு எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, இல்லங்காமல் எல்லார் வீட்லேயும் சாப்பாடு நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு, எந்த ஜீவராசிகளுக்கும் பஞ்சம்னு ஏற்பற்றக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவும் அம்பாள் சித்திரை வெப்பத்தின் சூட்டை தணிக்கிறதுக்கு அம்பாளுக்கு வந்து குளுமையான வாசனை திரவியங்கள், பால், தயிர், கரும்புச்சாறு, தேன், இப்படி பல வகையான பொருட்களை கொண்டு அம்மனுக்கு 5 மணி நேரம் தொடர்ந்து அபிஷேகம் நடக்கும். மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமாக சிறப்பாக அம்மனுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். அதில் வந்து நம்ம மக்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கு உண்டான பலன் சொல்லிட்டு மேசத்துல இருந்து மீனம் முடிக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு அபிஷேக பொருள் வந்து அதில் குறிக்கப்பட்டு இருக்கும்.
அந்த பொருள் எல்லாமே வந்து மக்கள் வந்து வாங்கிட்டு வந்து அம்மனுக்கு சமர்ப்பணம் செய்வாங்க. அந்த பொருட்கள்லாம் அம்மனுக்கு ரொம்ப குளுமையாக அம்மனுக்கு வந்து சிறப்பாக செஞ்சு அம்மனுக்கு மகா பூஜையும் அன்னதானமும் நடைபெறும். அடுத்தது அம்பாளுக்கு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீர் திருவீதி விழா முடிஞ்சு அம்மன் சத்தாபரணம் முடிஞ்சு அம்மனுக்கு 3 மணி நேரம் இரவு அம்மனுக்கு வந்து தாலாட்டு பூஜைன்னு ஒன்று நடைபெறும். அம்மனுக்கு 3 மணி நேரம் அம்மனுக்கு முக்கனிகள் வச்சு பால் பழம் வச்சு அம்மனுக்கு வந்து பண்டிகை நிறைவின் காரணமாக அம்மனுக்கு எல்லாம் சிறப்பும் செஞ்சு பண்டிகை நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மனை வேண்டிட்டு கோயிலை சாத்திட்டு ஒரு நாள் இது பண்ணிட்டு அம்மனுக்கு மறுநாள் வந்து அம்மன் சன்னதி எப்பவும் போல் வழக்கம் போல் கோயில் திறந்திருக்கும். இந்த நம்ம அம்மா சேலம் தாதகாப்பட்டி பாட்டப்பன்காடு அம்மாளேரி ரோட்டில் இந்த அம்மா உக்காந்துருக்காங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னைக்கு திறந்துருக்கும் நம்ம கோயில் ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள், செவ்வாய் வெள்ளி மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை அம்மன் ஆலயம் வந்து திறந்திருக்கும் நம்ம ஆலயம். அடுத்தது பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி ஒரு மாதத்தில் 10 நாள் வந்து நடை திறக்கப்பட்டு இருக்கும். திருவிழா காலங்களில் வந்து மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கும், மாற்றமாக இருக்கும். திருவிழாவில் வந்து டெய்லியுமே பண்டிகை முடிகிற முடிக்கும் 25 நாள் ஃபுல் டேவும் கோயில் வந்து திறந்தா இருக்கும். மற்ற இதர நாட்களில் பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து வாரத்தில் 2 நாள் அம்மன் சன்னதி வந்து திறந்திருக்கும். கோயிலுக்கு வரைங்க வந்து நம்ம சேலம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தாதகாப்பட்டி கேட்டுன்னு சொல்லி அங்கே இறங்கிட்டு பாட்டப்பன் காடுன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். தாதகாப்பட்டி கேட்லேருந்து பாட்டப்பன் காடு அம்மாளேரி ரோடு சமயபுரம் மாரியம்மன் கோயில் எங்கே இருக்குது தாதகாப்பட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. எல்லாருக்குமே இந்த ஆலயம் தெரியும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து நம்ம அம்மனை வழிபட்டுட்டு போங்க, எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பா அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய ரொம்ப சிறப்பு.